நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய் நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. 2025 குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்களை என்ன நலன்களை தரப்போகுது? பொதுவாக குரு பகவான்னா என்ன, குரு பகவானுடைய காரகத்தன்மை என்ன, குரு பகவானுடைய குணாதிசைகள் என்ன? குரு பகவான் பொதுவாகவே குரு பெயர்ச்சினாவே இருளை நீக்கி ஒளி கொடுக்கக்கூடியது. அப்ப கண்ணு தெரியாத ஒரு குருடனுக்கு பார்வை தெரிஞ்சா அவனுக்கு எவ்வளோ ஒரு அமைப்பு, அந்த மாதிரி தான் குரு பெயர்ச்சி. குரு பகவான் சொல்லிட்டாவே பல சுபகாரியங்களுக்கெல்லாம் அதிபதி. கிரக பிரவேசம்னு சொல்றாங்கல்ல, அதுதான் குரு பிரவேசம். வீடு வாசல் கெட்டணும்னா, காரு வண்டி பங்களா வாங்கணும்னா, கல்யாணங்காட்சி நடக்கணும்னா, குழந்தை பாக்கியங்கள் பெறணும்னா, இன்னும் பல சுபகாரியங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். குரு பார்த்தா கோடி நன்மை உண்டுன்னு கேட்குறத எல்லாருமே சொல்லுவாங்க. அப்போ இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி பொதுவாகவே 12 ராசிக்காரங்களுக்குமே அற்புதமாக இருக்குது. 3 ஸ்டார் அதாவது பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே யோகத்தை தரக்கூடிய தன்மை தான் வந்துக்கிட்டு இருக்கு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நோயில் கடந்து சீரழிகிறீங்க பாருங்கள், 2024 வரைக்கும் அந்த நோயெல்லாம் குணமாக போயிடும். படிக்கணும்னு சொல்லக்கூடிய படிப்பங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான வேலைலாம் இந்த 2025 26க்குள்ளே தான் கிடைக்கும். தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றத்தையே இந்த குரு பெயர்ச்சி வந்து 12 ராசிக்காரர்களுக்கு யாருக்கு யோகம் தரப்போகுதுன்னு கேட்கறதையும் சொல்லுவேன். இன்னும் நிலம், சொத்து, பத்து, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மை எந்த ராசிக்கு குரு பெயர்ச்சி பலமாக இருக்குன்னு சொல்லலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் டைம் கிடைச்சா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும், இல்லைன்னா வடபழனி முருகன் கோவிலுக்கு. முறையான வழிபாடுகளை பக்குவமான அமைப்பில் நீங்கள் இந்த கோயில் சம்மந்தப்பட்டதை சார்ந்ததை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா 2025 நீங்கள் பீட் பண்ணிடுவீங்க. பயம், நோய், வறுமை, கடன், இன்னல், துன்பம், சூனியம், தொந்தரவு, தொலைல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த உங்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி யோகந்தான். சூப்பராக வாழ போறீங்க. பல மாற்றங்களை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு தன்மைகள் வரப்போகுது. நலிஞ்ச தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சம்பளம் உயர்வும் காசு பணமும் நல்லா சேரக்கூடிய வருஷம் இந்த 2025. பல கருத்துள்ள மனையில கலகங்கள் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்களும் ஒன்று சேரக்கூடிய வருஷமும் இந்த வருஷம்தான். சில்லறை வியாபாரிகளுக்கு யோகம். பொதுவாகவே வெஜிடேரியன் சாப்பாடு ஹோட்டல் செய்யற வச்சிருக்கிறவங்களுக்கு தான் யோகம்.
விளைச்சல் நல்ல நிலைமைக்கு வரப்போகுது. அவங்கவுங்க செய்யக்கூடிய சின்ன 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 வழிபாடு குருவுடைய பெயர்ச்சி அஷ்டலட்சுமி கடாட்சியம் வரக்கூடிய தன்மை வரப்போகுது. அரசியல்லையும் பிரவேசமாக்கக்கூடிய தன்மை குருவுக்கு தான் உண்டு. கலைத்துறையிலையும் பிரகாசிக்கக்கூடிய தன்மையும் குருவுக்கு தான் உண்டு. பல அரசு சம்பந்தப்பட்ட காவல் உயர் அதிகாரிகளுக்கு ஸ்டார் கிடைக்கக்கூடிய நேரமும் குருவுக்கு தான் உண்டு. நாட்டாமையா தீர்ப்பு சொல்றாங்கல்ல, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கல்ல, அவங்களுக்கு உயர் பதவி வர்றதும் இந்த குரு பெயர்ச்சி தான். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி வந்து பெண்களுக்கு தான் நல்ல நேரம். சூப்பராக வரப்போறீங்க. உங்கள் பிள்ளைங்க நல்லா படித்து நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சி தெளிவான அமைப்பு 2025 வரக்கூடிய குரு பெயர்ச்சி நம்ம எல்லாருக்கும் குருடனாக இருக்கிறவனுக்கு பார்வை கிடைச்ச மாதிரி. பிறவி கடலில் தத்தளிக்கும் போது கலங்கரை விளக்கம் தெரிஞ்சால் என்ன ஒரு யோகமோ அந்த யோகம்தான் உங்களுக்கு. 12 ராசிக்காரங்களும் சின்ன வழிபாடை முதல்ல செய்யுங்க. சின்ன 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 கோயில்கள், முருகன் கோவிலுக்கு போங்க. குருனாவே முருகன் தான். டைம் இருக்கிறவங்க வடபழனி முருகன் கோயிலை வழிபடுங்க. முறையான வழிபாடுகள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா யோகம்தான். ரெண்டாவது, இந்த குரு பெயர்ச்சி வந்து மிதுன ராசிக்கு தான் பெயர்ச்சி ஆகுது. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வடபழனி முருகன் கோயில் வாசல்ல ஒரு விஷ்ணு பெருமான் கோவில் இருக்கு. அந்த கோயிலை வழிபட்டு முருகனை வழிபடுங்க. ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். வேலை, படிப்பு, கல்யாணம், திருமணம், குழந்தை குட்டி, என்னென்ன சுபகாரியம் கேட்குறீங்களோ வடபழனி முருகன் கோவில் வாசல்ல ஒரு பெருமாள் கோவிலை பார்த்துட்டு வடபழனி முருகன் ஆண்டவரை பாருங்க. அற்புதமாக வாழ போறீங்க. பொன் பொருள் சேரக்கூடிய வருஷமும் இதுதான். கெட்டதே சொல்ல முடியாதுங்க. எல்லா ராசிக்கும் சூப்பராக இருக்கு. முறையான வழிபாடுகள் உங்கள் வாழ்க்கை சரித்திரத்தையே மாற்றக்கூடிய தன்மை 2025 குரு பெயர்ச்சி உண்டு. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். 12 ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு அகமகிழ்ந்து வாழ்ந்து அவங்கவுங்களுடைய தேவைகள் பூர்த்தியாக வடபழனி முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். மிதுன ராசி ஒரு ஆண் ராசி. ஜென்மத்துல தான் குரு பகவான். இந்த ஐஏஎஸ் படிக்கணும், ஐபிஎஸ் படிக்கணும், சிஏ படிக்கணும், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிக்கணும், பேங்க்ல வேலை பார்க்கணும், அரசியல்ல பிரவேசிக்கணும், கலைத்துறையில பிரவேசிக்கணும், இப்படி கண்டிப்பும் கருணையா இருக்கக்கூடிய வேலை கிடைக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு தான் யோகம். பட்ட துன்பம் விலகி போச்சு, பாலகனுக்கு உத்தரத்துல குரு உதயமாச்சு, தொட்டது விளங்க போகுது, குலம் தலைக்க போகுது. உங்க முன்னோர் வழிபாடு நீங்க பண்ணணும். தான் அப்பாவுடைய அப்பா இறந்த ஆத்மாவை நினைக்கணும். இப்படி முன்னோர் வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல உச்சத்தன்மையில குரு பகவான் இருக்காரு. படிக்கிற குழந்தைங்க செம்ம பிரில்லியண்டா இருக்குங்க. காலதாமதமா திருமணம் நடக்கக்கூடிய தம்பதிகளுக்கு திருமண ஏற்பாடுகள் நடக்கும். ரொம்ப வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கேட்கக்கூடிய குழந்தை குட்டி பிறக்கக்கூடிய தன்மை குரு கடாட்சியம் இருக்கு.
நீங்கள் தாங்க வீடு வாங்க போகிறீங்க, நீங்கள் தான் காரு வண்டி பங்களா வாங்க போகிறீங்க. அதுவும் சாதாரண பைக் கிடையாது, விலை உயர்ந்த பைக்கு. இப்படி உயர்ந்த ரகத்தில் யோகக்கூடிய தன்மைகள் வந்து இந்த மிதுன ராசிக்கு நிறையாவே இருக்குது. அரசு சம்பந்தப்பட்ட வேலைக்காரங்களுக்கெல்லாம் ஒரு உயர் பதவி இருக்குது, ஒரு ஸ்டார் இருக்குது. வேலை தேடிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. 2025 பொதுவாகவே குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு 95% லாபம் தாங்க. ஒரு சில தப்பு பண்ணீங்கன்னா அந்த தப்பு பண்ணால் மட்டும்தான் குருபலன் இழந்துரும். நகையை அடமானம் வைக்காதீங்க. நகையை அடமானம் வச்சாலும் அதை ஒரு ஓரிரு வாரத்தில் திருப்பக்கூடிய சக்திகளோட அடமானம் வைங்க. குரு கேட்டாவே தங்கங்க. மாதம் மாதம் ஒரு ஒரு கிராம் வாங்கி சேமித்து வைக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்க. கடன் இருந்துச்சுன்னா சனிக்கிழமை அன்னைக்கு கடன் அடைக்க பாருங்க, செவ்வாய்க்கிழமை கடன் அடைக்க பாருங்க. இப்படி தன்மையோட மிதுன ராசி இருந்தீங்கன்னா உங்க குடும்பம் சுபிக்ஷமா இருக்கும். குரு கடாட்சியத்தோடு இருக்கக்கூடிய தன்மை மிதுன ராசிக்கு தாவே பொதுவாகவே இருக்கு. நல்ல நேரம் நல்ல காலங்கள் எல்லாருக்கும் வராது. அமைதியாக இருந்துக்கிட்டு ஜடா அப்படியே தியானத்திலே இருந்தால் கூட சூரிய உதயம் கேட்குறது ஒரு நாள் தான் உண்டு. அந்த மாதிரி சூரிய உதயம் இருக்குது மிதுன ராசிக்கு. அன்புள்ள அளவான அற்புதமான கணவன் மனைவியோட இணைவோட இருந்து குடும்பத்தை நல்லபடியாக நடத்தி வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழக்கூடிய தன்மைகள் மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. சின்ன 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 சட்ட சிக்கல்கள்லாம் வரும், தெளிவாக பீட் பண்ணுங்க. குருவுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கு. ஏதாவது ஒரு சித்தரை பிடிங்க, மகானை பிடிங்க, கணவனும் நல்லவனும் சிவபெருமான வேண்டுங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க தெய்வத்தை வேண்டுங்க, அவங்கவுங்களுடைய குருமார்களை வேண்டுங்க. அரசியலில் பிரவேசிக்கக்கூடிய ஒரு தன்மை உடையக்கூடிய ஜாதகம் கூட நீங்கள் தான். அதனால் நேரங்காலங்கள் கூடி வரும், தேடி வரும்போதே நம்ம கரெக்டாக பிடிச்சிக்கணும். சூப்பர் ஜாதகம். ரிஷபராசியில் 3 நட்சத்திர பாதங்கள் இருக்குது. அந்த 3 நட்சத்திர பாதங்களுக்குமே இந்த 2025 குரு பெயர்ச்சி யோகம்தான். சூப்பரான நேரங்கள் தேடி வருது. மனநிலையை தெளிவாக வச்சுக்கிட்டு குரு கடாட்சியம் உடையக்கூடிய ஒரு அற்புதமான கோயில்களுக்கு போங்க. முருகனுக்கு பல ஆயிரம் கோயில்கள் இருக்கு. ஆறுபடை முருகன் கோயிலுக்கு மீறின பல கோயில்கள் இருக்கு. ஆனால் வடபழனி முருகன் கோவிலுக்குன்னு ஒரு தனியான சக்தி இருக்கு. அன்னைக்கு வந்து முருகனை வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமை, வேலைக்கிழமை, கிருத்திகை, சஷ்டி இப்படியாப்பட்ட தேதியில வழிபட்டுக்கிட்டு மானசீகமாக மனசார வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்கள் கவலைகள் எல்லாம் போகும். எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் 1 கிலோ முழுநெல்லிக்காய் வாங்கிட்டு போயிட்டு கையில் வச்சுண்டு தான் இதுக்கு தான் வரேன் சாமின்னு அப்படின்னு வேண்டிட்டு அங்கே பிரகாரம் சுற்றக்கூடிய இடத்துல இருக்க வேண்டிய அடியார்களுக்கு ஒன்று ஒன்று கொடுங்க. ஏன்னா முழுநெல்லிக்காய் கேட்கறது அஷ்டலட்சுமியில ஒரு லட்சுமி. பணம், காசு பணம் வாங்குறவங்களுக்கும் உண்டு, கொடுக்குறவங்களுக்கும் உண்டு. அதனால டைம் கிடச்சிச்சின்னா எல்லாரும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. மிதுனராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.